எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம Iniyaval Urchagam சேனலில் சிவன்மலை சுப்பிரமணியர் கோவில் திருக்கோவில் பற்றி பலரும் அறியாத பல சுவாரஸ்யமான விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். அதே மாதிரி நாட்டில் நடக்கும் இன்னல்கள் மற்றும் மகிழ்ச்சியை முன்னதாக தெரிவிக்கும் ஒரு அற்புதம் வாய்ந்த சிறப்பான ஒரு தலத்தை பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்களா, திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகிலுள்ள சிவன்மலையில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் பார்த்திங்களா அருணகிரிநாதரால் திருப்புகழில் கூட பாடல் பெற்ற ஒரு பெருமை கொண்ட தலமாக முருகன் கோவில் அமைச்சிருக்காங்க. இந்த கோவிலோட தலை இறைவன் பார்த்திங்களா சுப்பிரமணிய சுவாமி, தலை இறை வள்ளி பார்த்திங்களா தெய்வானை, தலை விருட்சகம் பார்த்திங்களா தொரட்டி மரம், தலை தீர்த்தமானது காசி தீர்த்தம். திருவிழா அப்படின்னு இந்த கோவில் எடுத்துக்கிட்டாங்களா சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், மாசி மகம், பங்குனி உத்திரம். அதே மாதிரி இந்த கோவிலோட வரலாறுகள் என்ன, இந்த கோவிலுக்கு நம்ம சென்று வழிபட்டால் நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீரும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நாட்டில் நடக்கும் மகிழ்ச்சிகள் மற்றும் இன்னல்களை முன்னதாகவே அறிவிக்கும் ஒரு அற்புதம் வாய்ந்த எந்த உலகத்திலுமே இல்லாத கோவில் இந்த கோவில் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு அற்புதங்கள் படைத்த நம்மளுடைய சிவன்மலையில் உள்ள ரகசியங்கள் என்ன அப்படிங்கிறத விரிவாக வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலை சுப்பிரமணிய கோவில் தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகிலுள்ள சிவன்மலையில் அமைந்துள்ளது. இது பார்த்திங்களா அருணகிரிநாதரால் திருப்புகழ் கூட பாடல் பெற்ற ஒரு பெருமை கொண்ட முருகன் கோவிலுங்க. மூலவராக சுப்பிரமணியர் வள்ளியுடன் பார்த்திங்களா ஒரே திரு கருவறையில் திருமண கோலத்தில் எழுந்திருக்கிறாரு. பாட்டாளி அப்படிங்கிற ஒரு கிராமமே சிவன்மலை அமைந்துள்ள ஒரு பகுதியாகவும் சொல்லப்படுது. மேலுமே பால்வளம் மிக்க வனத்தில் கோவில் கொண்டுள்ள நல்ல மங்கை உடனமர் சிரவணீஸ்வரர் மகனே சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி. மலைச்சாரல்ல தினைப்புனம் காத்து கொண்டிருந்த வள்ளியம்மை காதல் மனம் புரிந்து இங்கு முருகன் குடியேறியதாகவும், சிவன் பார்த்திங்களா திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து ஒரு சிதறிய பகுதி தாங்க, சின்ன பகுதி தான் சிவன்மலை என சொல்லப்படுது. மேலுமே இந்த கோவில் பார்த்திங்களா பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செஞ்ச ஒரு தலம் அப்படின்னும், வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணமுடித்த முருகன் வள்ளியுடன் இங்கு திரும்பி வந்து குடிகொண்டதாகவும் தல வரலாறானது சொல்லப்படுது. அதனால தான் இந்த தலத்தில் பார்த்திங்களா முருகன் சுப்பிரமணியராக வள்ளியுடன் காட்சி தருகிறாரு. மேலுமே இந்த கோவிலில் ஒரு அற்புதமான நிகழ்வு என்ன அப்படின்னா, சிவன்மலை கோவிலில் சிறப்புகளில் பிரசித்தி பெற்றது ஆண்டவன் உத்தரவு பெட்டியாகும். மனிதர்களுக்கு ஏற்படும் இன்னல்கள் மற்றும் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துவதனால மூலவருக்கு காரணமூர்த்தி அப்படிங்கிற ஒரு பெயரும் இருந்தது.
sivanmalai andavar பக்தர்களோட கனவுல வந்து தனக்கு இன்ன பொருளை வைத்து பூஜை செய்யும்படி உத்தரவிடுவார். அதன்படியே சாமிகிட்ட உத்தரவு கேட்டுட்டு உத்தரவானதுமே குறிப்பிட்ட அந்த பொருளானது ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் வைத்து வழங்கப்படும். இன்னொரு பக்தரோட கனவுல வந்து அடுத்த பொருளை சுட்டி காட்டும் வரைக்குமே அந்த பழைய பொருளை கண்ணாடி பெட்டிக்குள்ள பக்தர்களோட பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கும். மேலுமே இந்த கோவிலில் நம்ம என்னென்ன பிரார்த்தனை செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க விரிவாக பார்க்கலாம். திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழிலில் மேன்மை அடைய, நோய் பாதிப்பு என அத்தனை பிரச்சனைகளுக்குமே இங்கு தீர்வு கிடைக்கும். அற்புத மலையாக விளங்குகிறதுங்க. அதே மாதிரி இந்த கோவிலில் இருக்கும் வக்கிரக சன்னதியை ஒன்பது முறை சுற்றி வழிபட்டு வந்தாலே எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட அதிலிருந்து விடுபட முடியும். சனி பகவான் பார்த்தீங்களா தனி சன்னதியிலும் எழுந்திருக்கிறாரு. மலை மேலே சுரலோக நாயகி சமேத ஜீரகரேஸ்வரர் எழுந்தருளிக்கிறாரு. இங்கு பார்த்தீங்களா காய்ச்சல் வந்தவங்க மிளகு ரசம் வைத்து இங்கு வந்து பூஜை செஞ்சு உண்டாலே காய்ச்சலானது முழுமையாக நீங்கும் அப்படிங்கிற ஐதீகம் காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு விஷயம். இப்போவுமே கூட அந்த சிவன் மலையில் அந்த காய்ச்சல் வந்தவங்க இப்போவும் கூட செய்யறது ஒரு அதிசயம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்களா இந்த கோவிலோட தல சிறப்பு அப்படின்னா மற்ற திருத்தலங்களில் போல இல்லாமல் இங்கு பார்த்தீங்களா முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கு. ஆனால் மற்ற கோவில்களில் பார்த்தோம் அப்படின்னா முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு. நவகிரகங்கள் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்து நிற்கப்படுது. அணையாத தீபம் இந்த கோவிலில் எப்போதுமே எரிந்து கொண்டே இருக்கிறது. இந்த கோவிலோட இன்னும் ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை தரிசிப்பதும், சூரிய நாராயணர் கோவில் சென்று நீங்கள் சூரியனை வழிபடுவதாலும் ஏற்படும் சிறப்புகள் அனைத்துமே இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டாலே முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த கோவிலில் பல அற்புதங்கள் நிறைந்திருக்கு. அதே மாதிரி இந்த கோவிலோட சிறப்புகள் என்ன அப்படின்னா கோவிலோட உள் பிரகாரத்தில் உள்ள குகையில் புகழ்பெற்ற முனிவர் சிவவாக்கியர் இன்னும் வசித்து வருவதாக நம்பப்படுகிறது. மேலுமே வள்ளியுடன் சுப்பிரமணியர் அமர்ந்திருக்கும் நிலையில முனிவரானவர் சித்தரிக்கப்படுகிறாரு. இந்த குகையில வற்றாத தீபமானது எப்போதுமே எரிகிறது. சூரிய நாராயணர் கோவிலில் சூரியனை வழிபடுவதாலும் திருநள்ளாறு சனி பகவானை வழிபடுவதாலும் கிடைக்கும் நன்மைகள் எல்லாமே இந்த கோவிலிலேயே பக்தர்களுக்கானது முழுமையாக கிடைக்கிறது. இந்த கோவில் பார்த்தீங்களா திறக்கும் நேரமானது நாள் முழுவதுமே காலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்குமே திறந்திருக்கும். அதே மாதிரி இந்த கோவிலில் பார்த்தீங்களா கடல் மட்டத்திலிருந்து நானூறு அடி உயரத்தில் ஒரு மலையில் இந்த கோவிலானது அமைந்திருக்கு. கோவிலை அடைய நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிகளும் அமைக்கப்பட்டிருக்காங்க. பத்து மற்றும் பன்னெண்டாம் நூற்றாண்டு பதிவுகளில் இருந்து குறிப்பு சொல்லப்படுகிறது. முழு மலைக்கோவிலுமே ராஜகோபுரம், சீபஸ்தம்பம், கொடிக்கம்பம், முன் மண்டபம், பிரகாரம், மூலவரோட கருவறை எல்லாமே கொண்ட ஒரு கல்லால் கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுதாங்க. மேலுமே இது இந்து மத மற்றும் அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் பல அற்புதங்கள் நிறைஞ்சிருக்குங்க. மலைக்கு செல்லும் பதினெட்டாவது படி சத்யாபடி அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இங்கு இரண்டு வழக்கறிஞர்களுக்கிடையேயான வழக்குகள் கடந்த காலத்தில் விசாரிக்கப்பட்டு தீர்க்கப்பட்டாங்க. படி என்றாலே படி என்று பொருள். இது புராணப்படி என்றும் அழைக்கப்படுகிறது. விசாரணைகள் மற்றும் நீதி வழங்கப்படுவதை காண சடைச்சி அம்மன் இந்த படியில் வசிப்பதாக நம்பப்படுது. மேலுமே அன்னை வள்ளி அம்மனோட பாதங்களுடன் ஒரு அர்த்தமேரு யந்திரமும் இங்கு நிறுவப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த கோவிலோட மகத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஹனுமா தீர்த்தம், அகஸ்திய தீர்த்தம், இந்திர தீர்த்தம், மங்கள தீர்த்தம், வீர தீர்த்தம், சக்தி தீர்த்தம், பிரணந்த தீர்த்தம் என ஏழு நீரூற்றுகள் இருப்பதையும் கங்கையின் மகிமையும் பகவானின் பக்தர் ஒருவர் அறிந்து கொண்டார். முருகப்பெருமானிடம் அனுமதி கேட்டால் முருகப்பெருமான் அவருக்கு காசியையும் இப்போது வாரணாசி கங்கையையும் காட்டி அவற்றை இங்கேயே உருவாக்கியதாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த மலையின் ஒரு பகுதியான நந்தவனம் தோட்டத்தில் காசி கங்கை தீர்த்தமானது உள்ளது. அதே மாதிரி இந்த உலக புகழ்பெற்ற sivanmalai ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் கற்பூரம் மற்றும் பிரம்பு வைத்து பூஜை செய்யப்படுகிறது. திருப்பூர் சிவன்மலை சுப்பிரமணிய சாமி கோவில் ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் இன்று முதல் மே கற்பூரம் மற்றும் பிரம்பு வைத்து பூஜை செய்யப்படுறாங்க. மேலுமே இது பல அற்புதங்களை நிகழ்த்துவதாகவும் சொல்லப்படுது. சிவவாக்கியர் பார்த்தீங்களா இந்த மலையில் தவம் செஞ்சதாகவும் அவரோட பெயரிலேயே சிவன்மலை உருவாக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. திருமண தடை இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு சென்று வாங்க. உங்களோட வாழ்வில் பல அற்புதங்கள் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, தொழில் மேன்மை அடைய, நோய் பாதிப்பு என அத்தனை பிரச்சனைகளுமே தீர்வு கிடைக்குங்க. அற்புத மலையாக இது விளங்குகிறது. வக்கிர சன்னதியை பார்த்தீங்களா ஒன்பது முறை நீங்கள் சுற்றி வழிபாடு மனதார நினைத்து வழிபாடு செஞ்சு வந்தாலே எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதிலிருந்து உங்களால் விடுபட முடியும். சனி பகவான் பார்த்தீங்களா தனி சன்னதியிலும் எழுந்திருக்கிறாரு. மலை மேலே சுரலோக நாயகி சமேத ஜீர ஹரேஸ்வரர் பார்த்தீங்களா எழுந்திருக்கிறாரு. இவங்க பார்த்தீங்களா காய்ச்சல் வந்தவங்க இங்கு வந்து பூஜை செஞ்சு மிளகு ரசமானது வைத்து நீங்கள் சாப்பிடும்போது உங்களுடைய காய்ச்சல் அனைத்துமே தீர்ந்து உங்களோட வாழ்வில் பல அற்புதங்கள் நடக்கும். ஒரு அற்புத மலையாக இந்த கோவிலானது விளங்குது. அதே மாதிரி பார்த்திங்களா மற்ற திருத்தலங்களை போல் இல்லாமல் இங்கே வந்து முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கு. ஆனால் மற்ற கோவிலில் பார்த்திங்களா முதல் வழிபாடு பார்த்திங்களா பிள்ளையாருக்கு. நவகிரகங்கள் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்தே நிற்கப்படுது. அதே மாதிரி அணையாத தீபம் இந்த கோவிலில் எப்போதுமே எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த கோவிலோட இது உலக புகழ் பெற்றது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி என்ன பூஜை ஆகிறது, இந்த சிவன்மலையோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க.
அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் முன்பதிவு செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.